Maaran சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். வீரா வந்து கண்மணிக்கு சரியான பதிலடி கொடுக்குறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பிருந்தாவோட வீட்டில் வந்து முத்துலட்சுமி வந்து கரெக்டாக பார்த்தா வீட்டு வாடகை கேட்குறதுக்காக வந்து ஓனர் வந்து உட்காந்துருக்காங்க. அம்மா என்னம்மா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் அப்படின்னு. என்னையா திடீர்னு வந்திருக்கீங்க? இல்லைம்மா தேதி வந்து 6 தேதி 7 தேதி ஆகுது, இந்நேரத்துக்கு வந்து வீரா இருந்தால் வாடகை வந்திருக்கும், அதான் வரலையே ஞாபகப்படுத்திட்டு போகலான்னு பார்க்குறேன் அப்படின்னோடனே, அது ஒன்றும் இல்லைண்ணா தப்பாக நினச்சிக்காதீங்க, பொண்ணுக்கு வந்து 2 பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுருந்தேன், சின்னவளுக்கு வேறு இப்போ அங்கங்கன்னு பரட்டி இப்போ தான் வந்து செஞ்சுருந்தேன், அதான் அங்கே கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, தப்பாக நினச்சிக்காதீங்க, ஒரு 2-3 நாள் கழித்து கொடுத்துட்றேன் அப்படின்னோடனே, சரிங்கம்மா அதுக்காக நான் வரல, இந்த வழியாக வந்தேன், என்ன ஏதுன்னு கேட்டுட்டு போகலான்ட்டு பார்த்தேன், வீரா இருக்கிற வரைக்கும் ஒரு பிரச்சனையும் கிடையாது, நான் பார்த்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு நான் வரேன்னு சொல்லி கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் பிருந்தா வந்து கேட்குறாங்க, அம்மா இப்படி வந்து வாடகை வந்து கேட்குறாங்களே அக்கா கிட்ட கேட்டு வாங்கிக்கலாமா அப்படின்னு சொன்னோன்னா, என்ன பேசுகிற நீ, அவள் வந்து முன்னாடி மாதிரி கிடையாது, இப்போ வந்து நம்ம இன்னொரு குடும்பத்தில் வந்து வாக்கப்பட்டு போயாச்சு, அதுக்கப்புறம் அவகிட்ட வந்து காசை வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டு செலவை பார்த்தோன்னு வச்சுக்கோங்க அது சரியாக வராது அப்படின்னு சொன்னோன்னே, அப்புறம் எப்படிம்மா நம்ம சமாளிக்கிறது அப்படின்னா, நான் வேணால் வேலைக்கு போகட்டுமா அப்படின்னோடனே, என்ன பேச்சு பேசுகிற பிருந்தா, நீ வந்து படித்து பெரிய ஆளாகணும்னு நான் எவ்வளோ தூரம் ஆசைப்பட்டிருக்கேன், அப்போ காசுக்கு என்னம்மா பண்ணுறது அப்படின்னோடனே, நீ ஒன்றும் கவலைப்படாத, நம்ம குடும்பத்தை நம்ம தான் பார்த்துக்கணும், எதுவாக இருந்தாலும் சமாளிச்சுக்கலாம், நான் இருக்கேன் அப்படின்னோடனே, நீ வேலைக்கு போக போறியாம்மா அப்படின்னோடனே, அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு வந்து கரெக்டாக கையில் ஒரு மோதிரத்தை எடுத்துகிட்டு வராங்க. என்ன மோதிரம்னு பார்த்தீங்கன்னா, ஏதுமா இது, இது ஒரு 3 பவுன் தேரும், இது இப்போதைக்கு இதை வந்து அடகு வைப்போம், மற்றதை பார்த்துக்கலாம் அப்படின்னோடனே, இதுவா, இது வந்து பாண்டியன் வந்து வீரா வந்து முதல் மார்க் எடுத்தால அதுக்காக வந்து பரிசாக வந்து கொடுத்தான் அப்படின்னா, அது சைஸ் பத்தலை அப்படின்னு சொல்லி இங்கே வச்சிருக்கா அப்படின்னோடனே, அம்மா அக்கா வந்து ஒரு அண்ணன் வாங்கி கொடுத்ததுமா, ரொம்ப சென்டிமெண்ட்டாக வச்சுருக்குமா, அதை போய் ஏம்மா இப்படி பண்ணுற அப்படின்னா, நமக்கு வேறு வழி தெரியல பிருந்தா, சொல்கிறத கேளு, இப்போதைக்கு வீடு தேடி வந்ததுக்கப்புறம் நம்ம கொடுக்காம இருந்தால் அது நமக்கு வந்து அசிங்கமாக இருக்கும், அதனால் கொடுத்துருவோம், அப்புறம் மீட்டுக்கலாம் அப்படின்னோடனே சரின்ற. அதே சமயம் இங்கே வீரா வந்து சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போது கரெக்டாக வந்து வள்ளி வராங்க. வள்ளி வந்தோடனே, அம்மா உன்ன மாதிரி ஒரு பொறுப்பான ஒரு பொண்ணை வந்து பார்க்கவே முடியாது அப்படின்னோடனே, ஏம்மா இப்படிலாம் சொல்கிறீங்க அப்படின்னா, என்ன பண்ணுறது, ஓ வீரா மாதிரியே வந்து கண்மணியும் வந்து இருந்தானா எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னோடனே, கூடி சீக்கிரம் அவளையும் வந்து நீங்கள் மகளாக நினச்சி சந்தோஷப்படுவீங்க அப்படின்னோடனே, இங்கே பாரு வீரா, இந்த வீட்டில் வந்து நான் வாழ்கிறது வந்து எதுக்குன்னு உனக்கே தெரியும்ல, இந்த 3 பசங்களுக்காக தான் நான் கல்யாணம் பண்ணாமல் இத்தனை வருஷம் வாழ்ந்திருக்கேன், மேற்கொண்டு இவங்க பசங்க எல்லாரையும் நான் வளர்த்து ஆளாக்கணுங்கிறது தான் என்னோடய ஆசையே, அந்த ஆசை வந்து நிறைவேறாமல் போயிடுமோன்னு எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. ஏற்கனவே உன் அக்கா வந்து ரொம்ப வைராகியத்தோட பழி வாங்குறேன்ட்டு இருக்கா, இப்போ அவகிட்ட சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறா, இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு நல்லாவே புரியுதுமா அப்படின்னோடனே, உனக்கு என் செல்லத்துக்கு புரிஞ்சா போறாதா அப்படின்னு வீரா வந்து கொஞ்சிறாங்க. கரெக்டாக அப்போ தான் கண்மணி என்ட்ரி ஆகுறாங்க. இதோ பார்த்தியா வந்துட்டா உன் அக்கா, அவளுக்காவது சேர்த்து புரிய வைய அப்படின்னு சொல்லிட்டு போகிறோன்னே, என்ன கண்மணி இந்த பக்கம் வந்திருக்க அப்படின்னோடனே, என் சமயக்கட்டுக்கு நான் வரக்கூடாதான்னு. உனக்கு இல்லாத உரிமையா, நீயும் வந்தேன்னா என் தாராளமாக உன்னையும் சேர்த்து என் மகன் மாதிரி தான் பார்ப்பேன். ஒன்று நீ கொஞ்சம் மனசு வைக்கணும், அவ்வளோதான் விஷயம் அப்படின்னோடனே, சரி நீங்கள் இங்கே இருந்தால் பேசிக்கிட்டே இருப்பீங்க, நீங்கள் கிளம்புங்க அப்படின்னா, பின்ன உங்ககிட்ட வந்து நான் பேசவா முடியும் அப்படின்னு சொல்லி நான் பார்த்துக்க வீரா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க வள்ளி. அப்போ தான் வந்து கண்மணி வந்து சொல்கிறாங்க, வீரா நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு ஒன்றும் புரியலை, என்னை ஏன் வந்து நான் சொல்கிற விஷயத்தை ஜோசியர் வந்து சொல்லிட்டு போனார்ல அப்படின்னோடனே வீரா வந்து சரியாக பதிலடி கொடுத்தாங்கன்னே சொல்லலாம் சீனு. என்ன கண்மணி என்னை பார்த்தா வந்து சின்ன குழந்தை மாதிரி இருக்கா நீ சொல்கிறதெல்லாம் நம்புறதுக்கு அப்படின்னோடனே, நீ எதுக்கு பண்ணுற ஏன் பண்ணுற எல்லாமே எனக்கு தெரியும், இதை வந்து வேறு யாராவது கொஞ்சம் காதில் பூ சுற்றுனா ஏமாறுவாங்கள்ல அவங்கக்கிட்ட சொல்லு அப்படின்னோடனே, அப்போ நான் வந்து என் தங்கச்சி வாழ்க்கையில் வந்து நான் பொய் சொல்கிறேன் அப்படின்னு வந்து நீ நினைக்கிறியா, அவனால் உனக்கு ஒரு பிரச்சனை வந்துட போகுதுன்ட்டு தானே சொன்னேன் அப்படின்னோடனே, இங்கே பாரு வீரா நான் சொல்கிறத நம்பு, அவன் வந்து வேண்டாம் அப்படின்னோடனே, இங்கே பாரு கண்மணி உன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன், அவருக்காக ஆசையாக காஃபி போட்டு வச்சுருக்கேன், அது ஆறிடும், நான் சொல்கிறத முதல்ல கேளு, நீ வந்து மாறினேன்னு வச்சுக்கோயேன் எல்லா பிரச்சனையும் இந்த வீட்டில் உள்ள பாதி பிரச்சனை எல்லாமே சரியாக போயிடும். அது மட்டும் கிடையாது, அவர் வந்து ஆசையாக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பார். இன்றைக்கி சரியான பதிலடி கொடுத்துட்டு வீரா வந்து கிளம்பி போய் காஃபி கொடுக்கலான்ட்டு போகிறாங்க. அப்போ தான் வந்து மாறன் வந்து நிற்கிறப்ப, ஏங்க ஏங்க நிற்கிறீங்க, கால் வலிக்க போகுது உட்காருங்க அப்படின்னோடனே, கொஞ்சம் ஓவராக தான் பண்ணுறாள், யாராவது சுற்றி முற்றி இருக்காங்களான்னு பார்த்தா கண்மணி நிற்கிறாங்க. ஓஹோ இதானா, பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னோடனே காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தோன்னே பார்த்து சுற்ற போகுது அப்படின்னோடனே, இது வேற கொடுக்குறா, இதை குடிக்கலாமா வேணாமா, இவ மேலே நம்பவும் முடிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்கிறப்ப வந்து குடிக்கிறாங்க. குடிக்கிறப்ப கரெக்டாக வந்து பார்த்தா, ஏங்க இனிமேல் நீங்கள் குடிக்கிற இதாங்க கடைசி காஃபியாக இருக்கும் அப்படின்னோடனே, என்னது கடைசி காஃபியா, இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு சத்தான ஆகாரமாக தான் வந்து ஒவ்வொரு ஜூஸாக வந்து கொடுக்கலான்ட்டு இருக்கேன் அப்படின்னோடனே, அது எதுக்குமா திடீர்னு அப்படின்னு, இல்லைங்க நம்ம தெம்பாக இருக்கணும்ல, அப்போ தான் உங்கள் எனக்கு வேறு உடனே வீரா வந்து தாலியை எடுத்து பார்த்துக்கிட்டு உங்களுக்கு வேறு பிரச்சனைலாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க, நான் தானே என் தாலி பாக்கியம் உங்களை நல்லபடியாக காப்பாற்றும், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஆமாம் ஆமாம் நான் எப்படி கட்டினேன்னு தான் எனக்கு நல்லாவே தெரியுமே அப்படின்னோடனே, சரி சரிம்மா நான் வந்து ஆஃபீஸ்க்கு கிளம்புறேன் அப்படின்னோடனே, இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து கையை பிடிச்சி உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு வெக்கப்பட்டுக்கிட்டே பேசுகிறாங்க. இவன் எதுக்கு வெக்கப்படுறான்னு தெரியலையே அப்படின்னோடனே, சரி எதுவாக இருந்தாலும் சொல்லுமா அப்படின்னோடனே, இல்லை நம்ம எப்போ பார்த்தாலும் வந்து கடை வீடு வேலைன்னே இருக்கோமே, நம்ம வெளியில் போனதே இல்லைல்ல, கொஞ்சம் வெளியில் போயிட்டு வந்தோமா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும்ல அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அத்தை வேறு நிறைய வந்து ஆசையெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க, சீக்கிரம் வந்து அவங்க பேரெல்லாம் வந்து குழந்தைக்கு பேர் வைக்கிறதெல்லாம் வந்து லிஸ்ட்டு போட்டு கையில் குலுக்கிறதுக்கு ரெடியாக வச்சுக்கிட்டு இருக்காங்க உருட்டி விடுறதுக்கு அப்படின்னோடனே, சீ போங்க வெக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து மாறன் கன்னத்தை கிள்றாங்க. அதை பார்த்துட்டு கண்மணி வந்து கடுப்பாகிறாங்கன்னே சொல்லலாம். இப்போ என்ன வேணும் அப்படின்னோடனே, ஆஃபீஸ்க்கு போகணுன்னா இருங்க அவசரப்பட்டு என்னை விட்டுட்டு போயிடாதீங்க, ஏன்னா வந்து இங்கே பல பேர் வந்து நம்ம ரெண்டு பேரும் தனியாக ஒரு நாள் போயிட்டோம், கேட்டால் நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டோங்கிற லெவலுக்கு பிரிஞ்சிட்டோங்கிற லெவலுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படிலாம் இல்லை, இன்றைக்கி நம்ம போகலாம், நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலேருந்து வந்து ரெடி ஆகிட்டு வாங்கன்னு மாறன் கையை கோத்துக்கிட்டு போகலான்ட்டு போகிறாங்க. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு இன்றைக்கி இல்லைனாலும் 2-3 நாள் கழித்து நம்ம வந்து ஒரு நல்ல வெளியில் வந்து ரெஸ்டாரண்ட்டு ஹோட்டலுக்கு பீச்சுக்கெலாம் போயிட்டு சினிமா பார்த்துட்டு கொஞ்சம் லேட் நைட்டில் சுற்றிட்டு வரலாம் அப்படின்னோடனே சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கையை பிடிச்சிட்டு போகிறாங்க. ஏங்க ஏங்க செருப்பு போடுங்க, செருப்பு போடாமல் போடுங்க, கால் வலிக்க போகுது. ஆஹா, இது ஒரு நாள் வரைக்கும் நான் செருப்பு போடாமல் தான் போனேன்னா என்ன, ரொம்ப ஓவராக பண்ணுறாளே அப்படின்னு சொல்லிட்டு சரி வாங்க போகலான்னு சொல்லிட்டு பைக்கில் வீராவை ஏற்றிட்டு இங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து இங்கே வள்ளி வராங்க. வள்ளி வந்தோடனே கண்மணியையும் சரி ராஜேஷ் அம்மாவையும் பார்த்து கேட்குறாங்க, என்ன தனியாக ரெண்டு பேரும் என்ன திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னோடனே, இல்லை எங்களை பார்த்து திட்டம் போடுற மாதிரியா தெரியுது. சேச்சே நான் சொன்னது இப்போல்லாம் வந்து பேப்பரில் ஒன்று படித்தேன், ரெண்டு பேர் வந்து சந்தோஷமாக போனாங்கன்னா அதை பார்த்து மற்றவங்க வந்து வயித்தெரிச்சலில் இருப்பாங்களாம். தன்னோட சந்தோஷத்தை விட அடுத்தவன் நல்லா இருக்காங்கிறத பார்த்தாலே வந்து பிடிக்காதான் மற்றவங்களுக்கு. அது வந்து அதுக்காக நான் உனக்கு உதாரணத்துக்கு சொன்னேன் அப்படின்னா, அந்த உதாரணம்லாம் எனக்கு எதுக்கு சொல்கிற அப்படின்னு கண்மணி கேட்டோன்னே, பாரு இப்போ கூட வந்து நீ என்னை சாதாரணமாக பார்க்குற ஆசையாக அன்போட, ஆனால் என்னை முறைச்சி பார்க்குற மாதிரியே தெரியுது பாரு. ஏதோ கண்மணி நீயும் வந்து உன் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும், ஆனால் நீயே மாறணும்னு நினச்சாலும் இந்த கூட இருக்கிறவங்கெல்லாம் மாற விட மாட்டாங்க அப்படின்னோடனே, யார் என்னை பார்த்து சொல்கிறீங்களா? ஏம்மா இந்த வீட்லேயே நீ மட்டும்தான் கூட இருக்கியா, உன்னை போய் சொல்லிட முடியுமா? நீ யார், என் அண்ணனோட ரெக்கமெண்டேஷனில் இருக்கிற உங்ககிட்ட போய் நான் இதெல்லாம் பேச முடியுமா அப்படின்னு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து ராஜேஷ் அம்மா வந்து கண்மணி கிட்ட சொல்கிறாங்க, அவங்க ரெண்டு பேரும் ஜோடியாக போகிறாங்களா, நானும் கிளம்பி போக போகிறேன், அவங்க விடாமல் வந்து பார்க்க போகிறேன். எனக்கு என்னமோ அவள் வந்து முதல்ல குழந்தைய படுத்துட்டு சந்தோஷமாக வாழ போகிறா, அதை பார்த்துட்டு உன் தங்கச்சி குழந்தைய பார்த்துட்டு நீயும் திருந்திர போகிறேன்னு நினைக்கிறேன் அப்படின்னோடனே அதெல்லாம் நடக்காதுங்கிறாங்க. அதோட முடியுது.